இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோட் வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ண நம்ம கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஆனந்த் வேற ஒரு பொண்ணு கூட குஜால் பண்ணிகிட்டு இருக்கார் இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி அதை பார்த்ததுமே ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சே, எப்படி தான் மீனாட்சி அக்காவுக்கு இப்படி ஒரு துரோகம் செய்ய மனசு வருதோ அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. நீங்களே எதுவும் கற்பனை பண்ணிக்காதீங்க, ஒருவேளை ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம்ல, நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணி போய் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. சே, அண்ணன் இப்படி பண்ணுவார் நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி டிரைவ் பண்ணிக்கிட்டே இருக்க, அந்த சைடு ஆனந்த் இதெல்லாம் கண்டுக்குவாரா, இளமை திரும்புதே அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் கண்டுக்காம கார்த்திக் கண்ணுலே வந்துட்டு மண்ணை தூவிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. என்ன இது, அண்ணன் இந்த பக்கம் தானே வந்தாங்க, ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு டேனிங்கில் போய் நின்றுக்கிட்டு இருக்க, அந்த சைடு தான் அவர் பிரேக் போடாமல் போய்கிட்டு இருக்காரு. இந்நேரம் வந்துட்டு அவங்க வீட்டுக்கே போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த சைடு சரி நம்ம வந்துட்டு அடுத்த தடவை பார்த்துக்கலாம், ஆனால் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் அம்மா கிட்டையும் அண்ணிக்கிட்டே எதுவுமே ஷேர் பண்ணிக்க வேணாம், இந்த விஷயத்தை நானே என்ன ஏதுன்னு முழுசாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு இவங்க வீட்டுக்கு வர மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த சைடு கோவிலில் நின்றுட்டு அபிராமி மாற்றி மாற்றி தீபா கால் பண்ண, ஃபோனு தான் நம்ம பள்ளி ஐஸ்வர்யாட்ட இருக்கே, அந்த ஃபோனை பார்த்துட்டு கால் பண்ணுங்கத்த கால் பண்ணுங்க, ஃபோனை அவகிட்ட இருந்தால் தானே எடுத்து பேசுவா, அவகிட்ட இல்லாமல் என்கிட்ட இல்லை இருக்குது, அச்சா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நக்கல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி தீபாக்கு எடுக்கலாட்டி என்ன, நம்ம கார்த்திக் ப கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கால் பண்ணால் அவருக்கு வந்துட்டு நாட் ரீச்சபிள்னு வருது. ரெண்டு பேரும் என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியலையே, நாட் ரீச்சபிள்னு வருது, என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி யோசிச்சுட்டு விறு விறுன்னு கோவிலேருந்து வெற்றி நடை ஓட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. கோவத்தில் அவங்க வாங்கி வச்ச விளக்க கூட அப்படியே அந்த இடத்துல வச்சுட்டு வந்துடுறாங்க. அடுத்து வந்துட்டு இந்த சைடு என்ன இது, என்ன அத்தையை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா நின்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அபிராமி உள்ளே வராங்க. அப்போது மீனாட்சி ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் நிற்கிறத பார்த்துட்டு தீபா என்ன வீட்டுக்கு வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. வல்லத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல, அவன் வந்தது என்னை வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு உள்ளே போயிடுறாங்க. மீனாட்சி வந்துட்டு என்ன இது அத்தை கோவமா இருக்காங்க, ஐஸ்வர்யா எது கோவமா இருக்காங்கன்னு உனக்கு எது தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்கிட்ட கேட்டால் எனக்கு தெரியும், எனக்குலாம் இது தெரியாது அப்படின்னு சொல்ல, சி உன்கிட்ட போய் கேட்ட மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஐஸ்வர்யா அங்கேருந்து இடத்த காலி பண்ணிடுறாங்க. அப்போ வந்துட்டு மீனாட்சி மனசில் யோசிக்காங்க, ஐயோ தீபா பாவம், எதுக்கு அத்தை கோவமா இருக்காங்கன்னு தெரியலையே, மறுபடியும் இந்த பள்ளி ஏதாவது வேலை செஞ்சிட்டாளா, தீபா மேலே பழியை போட்டாளா, கடவுளே நீ தான் எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து தீபாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வேண்டிக்கிட்டு இருக்க, அத்தா உன் புருஷன் எங்கே இல்லாத சோழி செய்கிறானே அப்படின்னு இருக்கு. அடுத்து வந்துட்டு கார்த்திக் தீபாவும் காமிக்கிறாங்க. வீட்டில் வந்து இறங்க அந்த இடத்துல வந்துட்டு ஐஸ்வர்யா உட்காந்துட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு மேலே போயிடுறாரு ரூமுக்கு. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எனக்கு வந்துட்டு ஹாட் வாட்டர் குடிக்க வேணும், எடுத்துகிட்டு வரியா தீபா அப்படின்னு சொல்ல பொருட்கள்லாம் வச்சுட்டு போகிற நேரத்தில் மறுபடியும் அந்த மொபைல் எடுத்து தீபாவோட பேக்லேயே போட்டுட்டு விசப்பூச்சி அது பாட்டுக்கு வந்துட்டு உட்காந்துக்கிறது. தீபா வந்துட்டு ஹாட் வாட்டர் கொடுத்துட்டு ரூமுக்கு போக போக்குறாங்க. அத்தை உன்னை கூப்பிட்டாங்க, கார்டனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக அந்த பேக்கோடயே வந்துட்டு அபிராமியை பார்க்க அமுச்சு வைக்க அபிராமி வந்துட்டு கோவமா நின்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கே போனதுமே அத்தை கூப்பிட்டீங்களாமே அப்படின்னு சொல்ல, அப்போ நான் எதுக்கு வர சொன்னேன்னு உனக்கு தெரியாதுல அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கேட்க, அத்தை ஏன் அத்தை கோவமா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி இந்த ஹெட்மாஸ்டர்கிட்ட ஸ்டூடெண்ட்லாம் பயந்து போய் நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி பாவம் தீபா பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. உன்னை எத்தனை டைம் வந்துட்டு கால் பண்ணி கூப்பிட்டேன், அவன் ஃபோனை கூட அட்டன் பண்ணுறது கிடையாதுன்னு அந்த அளவுக்கு என்னை பார்க்க உனக்கு இதாயிடுச்சோ, என்ன என்ன பழி வாங்குறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அத்தை அப்படியெல்லாம் கிடையாது அத்தை, நீங்கள் எதுக்கு தான் என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ம் என்ன எதுக்குன்னு தெரியாதா, இங்கே பாரு நான் சாயந்தரம் விளக்கு போடணும் அங்கே கோவிலுக்கு வந்துடுன்னு சொல்லிட்டு நான் சொன்னேனா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் தீபாக்கு ஞாபகமே வருது விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ ச்சே, ஆனந்தன விஷயத்தில் நம்ம இதை மறந்துட்டோமே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது, அத்தை வேற கோவமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை நான் வந்துட்டு ஃபோனே எடுத்துகிட்டு போலத்த, ஒரு வேளை ஃபோனை பார்த்துருந்தாவது நான் கண்டிப்பாக கோயிலுக்கு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே பாரு உன் புருஷன் கூட சுத்து ஊர் சுத்த என்ன வேணா பண்ணு, ஆனால் குடும்பத்துக்கு ஒரு நல்லதுன்னு சொல்லி சொன்னால் அதை வந்துட்டு கரெக்டாக செய், இப்படி இருக்கும்போது நான் உன்னை எப்படி என்னோட மருமகளை ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, இல்லைனாலும் நீ ஏற்றுக்கிட்டு கிழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து வந்துட்டு தீபா என்ன பேசுனே தெரியாமல் பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டே நின்றுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ஐஸ்வர்யா அந்த பக்கம் பார்த்து நக்கல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இப்போ உன்னை கூட கொஞ்சம் மாட்டி விட்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விசப்பூச்சி சும்மா இருக்காம ஃபோன் போட்டு விடுது. அப்போ தீபா ஃபோன் அடிக்குது. அதை பார்த்ததுமே ஃபோனை வச்சுட்டு போயிட்டேன்னு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அப்படின்னு சொல்ல, ஐயோ அத்தை நான் உண்மையாகவே அங்கே போய் பார்த்தப்போ என் பையில வந்துட்டு ஃபோனே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இப்போ மட்டும் என்ன கை கால் முளைச்சி குதிச்சு வந்துருச்சா அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு எதுவுமே பேசாமல் நின்றுட்டே இருக்காங்க. அத்தை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, இங்கே பாரு என் கண்ணு முன்னாடி நிற்காத சி துப்போ அப்படின்னு சொல்லிட்டு விரட்ட தீபா வந்துட்டு மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சுறாங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல கண்ணு முன்னாடி நிற்காத அப்படின்னு சொல்லிட்டு, இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்லதுன்னா கூட அதை நீ பண்ண மாட்டே, உனக்கு தேவை நீ கார்த்தி கூட நல்லா சந்தோஷமா இருக்கும், நான் அவனை கைக்குள்ளே போட்டு உனக்கு வேணுன்றதை சாதிக்கணும் அதுதானே அப்படின்னு சொல்ல, எப்பா இந்த தாய் கிழவி அட்டகாசம் எப்போவுமே பெருசாகவே இருக்குது. அதாவது இந்த தீபாவை பேச விடாமல் எப்போ பார்த்தாலும் இந்த நாயை விரட்டுற மாதிரி சீ தூ போன்னு அவளை விரட்டிக்கிட்டேவும் தீபாவுக்கு வந்துட்டு ஒரு டைலாக்குமே கொடுக்கறது கிடையாது. ஏன் டேரக்டர் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு இருக்கு. அடுத்து வந்துட்டு தீபா ஃபீல் பண்ணிவிட்டு அங்கேருந்து போக ஐஸ்வர்யா நம்ம பிளான் சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி அந்த விஷப்பூச்சி வேற சிரிச்சிட்டு ஓடுது, அட மூதேவிகளா அப்படின்னு இருக்கு. அடுத்து வந்துட்டு தீபா வந்துட்டு ஐயோ டிரைவரை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து திடுப்புடுன்னு அப்படியே நடந்து ஓடுறாங்க. ஆட்டோவும் நிற்க மாட்டேங்கான், பாவம் என்ன செய்ய, நடந்தே கோயிலுக்கு போயிட்டாங்க, நட சாத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனால் கரெக்டாக அப்போ தான் வந்துட்டு பூட்டுறதுக்காக போகிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க நான் போய் வந்துட்டு விளக்கு மட்டும் ஏற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரிம்மா விளக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல வெளியில் கடையும் பூட்டிட்டாங்க. ஐயோ முருகா நான் என்ன தப்பு செஞ்சேன் சொல்லி எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை அப்படின்னு சொல்லிட்டு தீபா கதறி அழுக. பக்கத்தில் பார்த்தா அந்த அபிராமி காலையில் வாங்கி வச்சுட்டு போனாங்களே அந்த விளக்கு அந்த இடத்துல அப்படியே இருக்குது. அதை பார்த்ததுமே தீபாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. விளக்கேற்றிட்டு எந்த ஒரு கஷ்டம் துன்பம்னாலும் அதை எனக்கு கொடு, என் குடும்பத்துக்கு கொடுக்காத, நல்லபடியாக என் குடும்பத்தை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தீபா அழகாக வேண்டிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. அப்புறம் வந்துட்டு அபிராமி போய் அந்த கார்டனில் அதே மாதிரி தான் நின்றுட்டு இருக்காங்க. உள்ள ஐஸ்வர்யாவை பார்க்கணுமே, அருணை welcome பண்ணி புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு எப்படியோ அருணை வந்துட்டு கைக்குள்ளே போட்டுக்கிட்டாங்க. அருண் அந்த விஷப்பூச்சி வேலை தெரியாமல் ஐயோ ஐஸ்வர்யா உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், இப்படி எனக்கு வந்துட்டு யாராவது பார்த்து கூட செஞ்சதில்லை, எங்கள் அம்மா கூட செஞ்சதில்லை, அந்த ஹோட்டலுக்கே உன் பேரை தான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, வேணாம் அத்தை பேரை வைங்க அப்படின்றாங்க ஐஸ்வர்யா. ஆஹா எனக்கு அம்மா வாங்கி கொடுத்தாங்க, நீ தானே வாங்கி கொடுத்த, உன் பேரை தான் வைக்க போகிறேன் அப்படின்னே என் வழிக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விஷப்பூச்சி சிரிக்கி இங்கிட்டு குடு குடுன்னு தீபா ஓடி வந்து கார்டன் பக்கம் வந்தா அபிராமி கிட்ட போய் சொல்கிறாங்க, அத்தை நான் விளக்கு போட்டேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு என் கண்ணு முன்னாடி நிற்காதன்னு சொன்னல போ, சே இந்த வீட்டில் ஒரு இடத்துல நம்ம நிம்மதியாக நிற்கக்கூட முடியவே இல்லை சி அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பாத குறை ஒன்று தான். தீபா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே நிற்க அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அத்தை நான் பொய் சொல்லத்த உண்மைதான் அத்தை சொல்கிறேன், உண்மையாக விளக்கு ஏற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி தீபா கதற நான் ரூமுக்கே போயிட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அங்கிட்டு கிளம்பிட தீபா மட்டும் நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இத்தனை கூத்து நடந்துக்கிட்டு இருக்க கார்த்தி அதெல்லாம் தெரியாமல் மாடியில் இருக்காரு பாவம். இந்த மாதிரி எபிசோடு முடிஞ்சிருக்கு. எனக்கு இந்த எபிசோடு கடுப்பாக தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.